வணக்கங்க. அமுதமுகில் சமையலில் என்ன வீடியோனா, இன்றைக்கி வந்து அவல் இருக்குது பார்த்திங்களா? அவல், ரவை, அப்புறம் வந்து தேங்காய் பால் விட்டு அதை ஊற வச்சு ஒரு பணியாரம் வித்தியாசமாக செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியான பணியாரம். எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
aval paniyaram செய்கிறதுக்கு ஒரு 1.5 கப் அவல் எடுத்திருக்கேங்க, 1.5 கப்பு ரவை. ரெண்டையும் என்ன பண்ண போகிறோம், உப்பு கொஞ்சம் சேர்த்து ஊற வைக்க போகிறோம். தேங்காவை ஒரு முடி திருவி அந்த பாலை ரொம்ப ஒட்ட புளிய வேண்டாம், தேங்காயை கொஞ்சம் லேசாக புழிஞ்சிட்டு கொஞ்சம் திருவுளோடையே ரெண்டு சைடும் அதை ஊற்றி அப்படியே கிளறி அமுக்கி வைக்க போகிறோம். ஒரு 10 நிமிஷம் அது ஊறணும். இப்படி கிளறி கொடுத்து அமுக்கிட்டிங்கன்னா அது ஊறிக்கும். ரவையும் குடிச்சிரும், அவலும் குடிச்சிரும். அப்படியே ஊற வச்சுட்டு அப்புறம் நம்ம இதை மிக்சி சாருக்கு மாற்றி நல்லா ரொம்ப நைஸாக அடிக்காமல், ரொம்ப கொர கொரப்பாக அடிக்காமல் அடிச்சுக்கு எடுத்துக்குவோம்.
இப்போ வந்து நல்லா அவல் ஊறிடுச்சு. 2 ஏலக்காய் போட்டு அவலை அடிச்சுக்கிட்டு வருவோம். இங்கே பாருங்க, நல்லா சாஃப்டாக ஊறிருக்கு, தேங்காய் பாலில் ஊறிருக்கு. ரவையும் அடிச்சுக்கிட்டு வந்துடுவோம். நல்லா ஊறிருக்கு, தேங்காய் பால் விட்டு ஊற வச்சோம் இல்லையா, அது
இந்த மாதிரி கெட்டியான பதத்தில் இருக்குது. அதனால நம்ம என்ன பண்ணுவோம், மிக்சி சாரில் கழுவி அந்த தண்ணியை இதில் சேர்த்துக்குங்க. ஏன்னா பணியாரம் இல்லையா, பணியாரம் வடையாக இருந்தால் கெட்டியாக இருக்கணும் பணியாரம். இப்போ ஒரு டம்ளர் சுகர் ஜீனி போட்டுக்கிட்டேன். இது பத்தாட்டினா நம்ம இன்னும் சேர்த்துக்குவோம். இது அவல் நல்லா நல்லா தித்திப்பாக இருக்குது, இன்னும் கொஞ்சோண்டு போட்டுக்குவோம் போதும். இப்போ நல்லா கலந்தோடனே நான் காமிக்கிறேன். நம்ம இங்கே பாருங்கள், தோசை மாவோ இட்லி மாவோட கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும் பணியாரம் ஊற்றுறதுக்காண்டி. நல்லா அழகாக மாவு இந்த சுகரும் சேர்ந்தோடனே நம்மளுக்கு தண்ணியாயிரும். கொஞ்சம் கலக்கி காமிக்கிறேன். நல்லா கலக்கியாச்சு. பணியாரம் ஊற்றுறதுக்கு ரெடியான மாவாக இருக்குது. இப்போ வாங்க பணியாரம் சுடுவோம். இப்போ பணியாரக்கல் கேஸ் ஆன் பண்ணி நான்ஸ்டிக் கல் வச்சுட்டேங்க. இப்போ சூடு ஏறிட்டு எண்ணெயை கொஞ்சம் சேர்த்துக்குவோம். இதுக்கு ரொம்ப எண்ணெய் விட வேண்டியதில்லை, கொஞ்சமாக விட்டால் போதும். நீங்கள் நெய் இருந்தாலும் விட்டுக்கலாம், எண்ணெயிலையும் சுட்டுக்கலாம். கொஞ்சோண்டு நெய் விட்டாவே போதும், நான்ஸ்டிக் கல் தானே.
இது காஞ்சோடனே நம்ம பணியாரம் சுடுவோம். செமையாக இருக்கும் அந்த aval paniyaram. நான் வந்து நெய்யை வந்து கல்லில் சேர்க்கலை, இந்த மாவில் கொஞ்சம் விட்டு கலந்து கொண்டு பார்த்தேன். நல்லா வாசமாக அவ்வளோ அருமையாக இருக்கும். சும்மா ஒரு ஸ்பூன் வாசனைக்காண்டி. இது ஆப்ஷன் தான், உங்களுக்கு பிடிச்சா சேர்த்துக்குங்க, இல்லாட்டினா வேணாம். கொஞ்சம் நல்லா வாசமாக இருக்குமேன்னு கடைகளெல்லாம் விற்கிது நெய் பணியாரம், நல்லா தான் இருக்கும். இப்போ நம்ம ஊற்றிட்டு அது கரண்டியில் எடுத்து ஊற்றினோம்னா எங்கே வடியும், அதனால் ஒரு டம்ளரில் அப்படி ஊற்றிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. இது கல்லில் வடியவே வடியாது, கரெக்டாகவும் வரும் பணியாரம். கரண்டியில் மோந்து மோந்து ஊற்றினோம்னா அப்படியே தெரிக்கும், அதுக்காண்டி தான். பாருங்கள், கரெக்டாக வந்துட்டு பாருங்கள். இப்போ வெந்தவுடனே நம்ம திருப்பிக்குவோம். கொஞ்சம் நேரம் வேகட்டும். கொஞ்சம் சிம்மிலே வச்சுக்கோங்க. எண்ணெய் காஞ்சோடனே அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. திருப்பிக்குவோம். ஒரு கையில் வச்சுக்கிட்டு எனக்கு திருப்பவே முடியலை. பாருங்கள், இந்த மாதிரி ஒன்று ஒன்றா திருப்பிக்குவோம். திருப்பிக்கிட்டு காமிக்கிறேன்.
மழை சோன்னு ஊற்றுதுங்க, அதான் உங்களுக்கு சவுண்டு கேட்காது. நான் கொஞ்சம் இடத்துல எல்லாம் அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு நானாக பேசி வாய்ஸ் கொடுத்துருக்கேன். கொஞ்சம் சவுண்டு வச்சு கேட்டுக்குங்க, ஏன்னா நேச்சுரலாக இருக்கணுங்கிறதுக்காண்டி நான் மழையோடே கொஞ்சம் எடுத்திருக்கேன். பாக்கி இடத்துல எல்லாம் நான் கொஞ்சம் வாய்ஸ் கொடுத்து தான் எடுத்திருக்கேன். ஏன்னா ஒரே இரைச்சல், எனக்கே கேட்க முடியலை, உங்களுக்கு எப்படி இருக்கும். நல்லா ரெண்டு பக்கமும் செவந்த உடனே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பணியாரம். நம்ம வடை குத்துற கம்பி இருக்கு இல்லையா, முறுக்கு சுடுற கம்பி, வடை எல்லாம் போல் அந்த கம்பியில் அப்படியே குத்தி நம்ம எடுத்துக்க வேண்டியதுதான்.
பாருங்கள், இந்த பக்கம் செவந்துருச்சு. எல்லாத்தையும் இப்போ எடுத்துட்டு காமிக்கிறேன்.
நல்லா செவக்கணும், அப்போ தான் நல்லா பணியாரம் எடுத்துட்டேங்க.
வீடு டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ மறு திருப்பியும் நம்ம அதே மெத்தேடில் ஊற்றிக்குவோம்.
டம்ளர்லேயே எடுத்து நீங்கள் ஊற்றி அதே மாதிரியே முன்னாடி எடுத்தது மாதிரியே எடுத்துக்க வேண்டியதுதான். ஒரு ஃபஸ்ட்டு எடுக்கையில் ஒரு மாதிரி இருக்கும், அப்புறமெல்லாம் சக் சக்குன்னு வரும்.
நல்லா ஊற்றியாச்சு.
ஏன்னா கல் பழகிடும் இல்லையா, ஒரு இது எடுத்த உடனே ஒரு மாதிரி ஆகிடும், டக்குன்னு திருப்ப வரும்.
வேகட்டும். இப்போ திருப்பி திருப்பி போட்டுக்குவோம்.
இப்போ என்ன டக்குன்னு ஒரு கையிலே திருப்புற பாருங்க. முன்னாடி ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, இப்போ ஒரு கையிலே திருப்ப முடியுது பாருங்க. முன்னாடி வரல, இப்போ அதாக திரும்பிக்கும். அதனால் நீங்கள் கஷ்டப்படாமல் அருமையாக எடுக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும் இந்த பணியாரம். கண்டிப்பாக ஒரு முறை அதே மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும் பணியாரம்.
இந்த மாதிரியே எல்லாத்தையும் நம்ம ஊற்றிக்கிட்டு எல்லாம் எடுத்ததுக்கு பிறகு காமிக்கிறேன். பாருங்க, மழை சோன்னு ஊற்றுதுங்க. நம்ம சத்தான அவல் பணியாரம் ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்டா இங்கே பாருங்க, குண்டு குண்டாக எப்படி இருக்குன்னு பாருங்க. அவ்வளோ சாப்பிட்டா சூப்பராக இருக்குது. நல்லா வெந்து அவ்வளோ அருமையாக ருசியாகவும் இருக்குது. இதே மாதிரி நீங்களும் சத்தான பணியாரத்தை பண்ணி வீட்டில் உள்ளவங்களுக்கு கொடுத்து அசத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். மழை சோன்னு ஊற்றுது. நான் பேசுகிறதே காதில் விழுவலைங்க. நன்றிங்க.